இந்த ஒரே ஒரு காய்ச்சல் மாத்திரை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பல்லிகளை எப்படி வந்து ஓட ஓட விரட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பெரும்பாலும் இந்த கிச்சன் ஏரியாலையும் டைனிங் ஏரியாலையும் வந்து எக்கச்சக்கமான பல்லி வந்து இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம டைனிங் டேபிள்ல வச்சிருக்கிற கிச்சன்ல இருக்கிற அந்த உணவுக்கு வேண்டி தான் வந்து இந்த பல்லிகள் எல்லாமே வருது. இது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜிஸை வந்து உண்டு பண்ணும் உங்களுக்கு. ஸோ இந்த பல்லியை வந்து நம்ம விரட்டுறதுக்கு பல யுக்திகளை வந்து கையாண்டிருப்போம். அது எதுவுமே வந்து பலன் கொடுக்காம போயிருக்கலாம். ஸோ இந்த வீடியோல நான் வந்து இந்த காய்ச்சல் மாத்திரையை வச்சு எப்படி இந்த பல்லியை வந்து ஓட ஓட விரட்டுறது அப்படிங்கறத வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல காய்ச்சலுக்கான இந்த பேராசெட்டமால் டேப்லெட் இருக்கு அப்படின்னா இதுல வந்து ஒரு டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. எங்க வீட்டுல இந்த டோலோ டேப்லெட் இருக்கங்காட்டி நான் இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு டேப்லெட் வந்து போதும். இப்போ நம்ம இந்த மாத்திரையை வந்து நல்லா பொடி பொடியா வந்து நுணுக்கிக்கலாம். நான் மாத்திரையை நுணுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பூட்டு எடுத்து நுணுக்கிறேன். நம்ம நுணுக்கி வச்ச இந்த பேராசெட்டமால் டேப்லெட் பொடியை ஒரு பவுல்ல வந்து மாத்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இந்த பவுல்ல வந்து போட்டுடலாம். அடுத்தது உங்க வீட்டுல குருமிளகு இருக்கு அப்படின்னா ஒரு 20 குருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த குருமிளகையும் பொடி பொடியா நுணுக்கிக்கலாம். ரொம்ப பொடி பொடியா நுணுக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, அந்த எசன்ஸ் வெளி வர வரைக்கும் நுணுக்குனாலே போதும். இப்போ நம்ம பொடி பொடியா நுணுக்குன இந்த குருமிளகை இந்த பவுல்ல வந்து போட்டுக்கலாம். அடுத்ததா டெட்டால் வந்து எடுத்துருக்கேங்க. உங்க வீட்டுல டெட்டால் இருக்கு அப்படின்னா டெட்டால் வந்து கொஞ்சமா ஒரு மூடி வந்து எடுத்துக்கோங்க. டெட்டால் வந்து ஒரு கிருமி நாசினி. ஒரு மூடி நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதுக்குள்ள ஊத்திடலாம். அடுத்ததா ஒரு சொம்பு தண்ணி எடுத்து இந்த பவுல்ல வந்து ஊத்திருங்க. இப்போ இந்த பவுல்ல ஒரு சொம்பு தண்ணி கூட உங்களுக்கு பேராசெட்டமால் டேப்லெட் இருக்கு, குருமிளகு இருக்கு, அப்புறம் வந்து கிருமி நாசினியான டெட்டால் வந்து இருக்குங்க. இந்த மூணையும் வந்து நம்ம ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கி விட்டுறலாம். அப்பதான் வந்து ஈவனா வந்து உள்ள அந்த எசன்ஸ் வந்து இறங்கி வாட்டர் கூட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம வீட்டுல நமக்கு தொல்லை கொடுக்குற பல்லி விரட்டுறதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைச்சிருச்சுங்க. பொதுவா வந்து பல்லி வந்து வீட்டுல நம்ம உணவுப் பொருட்கள்ல வாய் வைக்கிறதுனாலதான் வந்து நம்ம பல்லி வந்து விரட்டுறோம். மற்றபடி பல்லி வந்து வீட்டுல இருக்கிறது நல்லதுதான். சின்ன சின்ன பூச்சியில கூட பல்லி வந்து புடிச்சு சாப்பிட்றோம். ஆனா உணவுப் பொருள்ல போய் வாய் வைக்கிறதுனாலதான் நம்ம எஸ்பெஷலி இந்த கிச்சன் டைனிங் ஏரியால இருக்கிற பல்லிகளை நம்ம விரட்டுறோம். அதுக்கான சொல்யூஷன் தான் இது ரெடி ஆயிடுச்சு. இந்த சொல்யூஷனை ஒரு ஸ்ப்ரே பாட்டில வந்து அப்படியே வடிகட்டி மாத்திருங்க. எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பழைய ஷாம்பு பாட்டில் இருக்குது அப்படின்றதுனால நான் இதை வேஸ்ட் பண்ணாம இந்த சொல்யூஷன் வந்து நான் இதுல வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். இப்போ பல்லியை விரட்டுறதுக்கான எஃபெக்டிவான சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டோம். இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணி உங்க வீட்டுல எங்கெங்கெல்லாம் பல்லி இருக்கோ, அதாவது கிச்சன் டைனிங் ஏரியால இருக்கோ அங்கெல்லாமே இந்த சொல்யூஷனை வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி விடுறீங்க, தெளிச்சு விடுறீங்க அப்படின்னா பல்லி வந்து இந்த வாசத்துக்கு வந்து கண்டிப்பா வராது. ஏன்னா இதுல முக்கியமா வந்து டெட்டால் கிருமி நாசினி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நெடித்தன்மையை கிரியேட் பண்ற குருமிளகு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாம பேராசிட்டமால் டேப்லெட்டும் வந்து நம்ம நுணுக்கி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இது ஒரு எஃபெக்டிவான சொல்யூஷனா இருக்கும். இந்த சொல்யூஷனோட ஸ்மெல்லுக்கு பல்லி வந்து கிட்ட வரவே வராது. இது முக்கியமா உங்களுக்கு இந்த கிச்சன் ஏரியால பிளஸ் சிங்க்குக்கு கீழே இருக்கிற அந்த டிரைனேஜ் பைப் வர்ற ஏரியால இது வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்புறம் அடுப்பு சுத்தி வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். டைனிங் ஏரியால நீங்க ஃபுட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டுக்கு படாம சுத்தி வந்து லைட்டா ஒரு டிராப்ஸ் மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. கண்டிப்பா இந்த சொல்யூஷனை தாண்டி பல்லிகள் வந்து வராது. நான் வந்து எங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து பெஸ்ட் ரிசல்ட்டா தான் வந்து இருந்துச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பா வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த சொல்யூஷனை உங்க அடுப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு காலையில வந்து பாக்குறீங்க அப்படின்னா எந்த பல்லியுமே வந்து உங்களுடைய அடுப்பங்கரை, அது மட்டும் இல்லாம டைனிங் ஏரியா பக்கம் வந்திருக்காது. எஸ்பெஷலி நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இதை வந்து குழந்தைய கையில வந்து கிடைக்காம வந்து இந்த சொல்யூஷன் வந்து ப்ராப்பரா வந்து கேர் எடுத்து ஹேண்டில் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு எஃபெக்டிவான டிப் தாங்க பல்லிகளை வந்து துரத்துறதுக்கு. கண்டிப்பா இதை உங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் அப்படிங்கறத வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கீழே வந்து சொல்லுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து இந்த டிப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு வேற ஏதாவது இந்த மாதிரி டிப் வேணும் அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் கண்டிப்பா ஒரு வீடியோவா மேக் பண்ணி போடுறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.